ஆயாத்துல் கிதாப் வல்லதி உன்சில இலைக மின் ரப்பிக்கல் ஹக் வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யுமினூன். தில்க ஆயாத்துல் கிதாபி, இது வேதத்தின் வசனங்களாகும். வல்லதி உன்சில இலைக மின் ரப்பிக்கல் ஹக், சத்தியமான உன்னுடைய இறைவனிடமிருந்து உனக்கு இறக்கி வைக்கப்பட்டது அந்த வேதம். வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யுமினூன், என்றாலும் மனிதர்களில் அதிகமானவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். சூரத்து ராத் என்ற பதிமூணாவது அத்தியாயத்தின் தொடக்கம். இந்த ராது என்று வரக்கூடிய இந்த அத்தியாயத்தில் ஒரு இடத்தில் அல்லாஹ் இந்த மலைகளை பற்றி ராதி என்று சொன்னால் இடி முழக்கம் என்று பொருள். சூரத்து ராதி என்றால் இடி முழக்கத்தின் அத்தியாயம். இந்த அத்தியாயத்தின் ஒரு பதினாலாவது வசனத்தில் அது சம்பந்தமாக அல்லாஹ் பேசுவதன் காரணமாக இதற்கு, அதாவது மலை சம்பந்தமாக பேசுவதன் காரணமாக இதற்கு ராதி என்று பெயர் வைத்திருக்கின்றார். இது வந்து இறைவனுடைய அத்தாட்சி அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த ராதுங்கிற வார்த்தை இருக்கின்றது. இடி என்பதும் இறைவனுடைய அத்தாட்சியில் உள்ளது. அதை அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது இடி இடி முழக்கங்களும் மின்னல்களும் இறைவனை துதிக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதை இன்றைக்கு ஆய்வாளர்கள் அதை ஆய்வு செய்யும் பொழுது இடி என்பது எப்படி ஏற்படுகின்றது, அதாவது ஆரம்பத்தில் இப்ப நீர்கள் இருக்கிற கடல்ல இருந்து தண்ணி என்ன செய்யுது, மேகம் தண்ணி எடுக்குது, நீராவியாக மேலே செல்லுது. மேலே சென்றவுடன் இந்த நீராவி என்ன செய்யுதுன்னா புகை மண்டலமாக அது மாறுது. இது ஆவி, இந்த ஆவி என்ன செய்யுது, புகை மண்டலமாக மாறுது. அதை நீராவி அப்படிங்கிற. அது மேலே போனதுக்கு பின்னாடி அதிகமாக இது கடல்ல தான் தண்ணி எடுக்கும். மற்ற குளம் குட்டை இதெல்லாம் என்ன செய்யாது, எடுக்காது. எடுத்துன்னா ஒரு செகண்ட்ல அந்த குளமே காலி ஆகிக்கும், அவ்வளவு தண்ணி அது உறிஞ்சும். அந்த மாதிரி மேலே போனதுக்கு பின்னாடி அந்த நீராவி என்ன செய்யுது அப்படின்னா அது மேகங்களாக உருவாகுது. மேகங்களாக உருவாகும் பொழுது திடப்பொருளாக அது மா திடப்பொருளாக அதாவது திரவப்பொருளாக இருந்தது ஒரு திடப்பொருள் போன்று அது மாறுது. அதனுடைய கனம் கூடுது. அப்படி கூடும் பொழுது ஒரு மேகம் இன்னொரு மேகத்தோட லேசா உராசும் பொழுது என்ன ஆகுதுன்னா மின்னல் ஏற்படுது. அதாவது மின் கதிர்கள். அந்த மின் கதிர்கள் ஏற்படுவதன் காரணமாக என்ன ஆகுதுன்னா அது வெப்பம் அதிகமாகுது. மின்னால வெப்பம் அது. அந்த வெப்பம் அதிகமாகும் பொழுது இன்னொரு வெப்பம் இன்னொரு இடத்தில் மின் மின்னல் அந்த அடிக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா ஒரு விதமான சப்தம் அதுல இருந்து வெளியே வரும். அப்ப மூன்றாவதாக வரக்கூடிய ஒன்றுதான் இடிங்கிறது. முதல்ல மேகம், அதற்கடுத்து மின்னல், அதற்கடுத்து என்ன வருது? இடிங்கிறது வருது. நீங்க மழையை பெய்யும் போதெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எடுத்த உடனே இடி இடிக்காது. இடி முதல்ல வந்துடாது. எது முதல்ல வரும்? மின்னல் வரும். மின்னல் எங்க இருக்கு வரும்? மேகம் எங்க இருக்குதோ அங்க மின்னல் வரும். அப்ப இதெல்லாம் இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இதை அன்று அன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது இறைவனுடைய அத்தாட்சி என்று என்ன செய்கின்றார் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இது சும்மா நம்ம மனிதர்கள்லாம் இதை உருவாக்க முடியாது. சரி, அந்த இடி இடியுடைய வசனங்களை வந்து நாற்பத்தி மூன்று வசனங்கள் இருக்கின்றது. அதில் முதலாவதாக அல்லாஹ் சொல்லும் பொழுது தில்க ஆயாத்துல் கிதாபி, இது இறை வேத வசனங்களாகும். இந்த வசனங்கள் எல்லாம் இறைவனிடமிருந்து வந்ததை தவிர இது மனிதர்கள் முகமது ஆகிய ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வார்த்தை அல்ல. இவைகள் இறைவனிடமிருந்து வந்த வார்த்தை. வல்லதி உன்சில இலைக்கு மிர் ரப்பிக்கல் ஹக்கு, சத்தியமான உன் இறைவன், சத்தியமான உன் இறைவனிடமிருந்து இறக்கப்பட்ட வேத வசனங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆனாலும் வலாக்கின் அக்ஸரன்னாஸ் லா யுமினூன், மனிதர்கள் அதிகமானவர்கள் இதை என்ன செய்ய மாட்டார்கள், நம்ப மாட்டார்கள். அறிவாளி விஞ்ஞானின்னு சொல்லி ஒரு மனிதன் அவன் எதை சொன்னாலும் சரி நம்ம நம்பிடுவோம். இப்ப நான் சொன்னேனே, இதை நான் பெரிய விஞ்ஞானியா, இடி மேகம் வருது, மேகம் வந்து மின்னலா மாறுது, மின்னல் வந்து இடியாக வருது என்று சொன்ன இது என்னது? இது ஒரு இடத்துல நம்ம படிக்கிறோம், பார்க்கிறோம், தெரிகிறோம், அதை நம்ம விளக்கமா சொல்றோம். ஆனால் பெரும் அறிவாளியா இருக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடியதை நம்புறோம். ஆஹ் அதெல்லாம் கரெக்ட் சொல்ற சூரியன் புதுசு புதுசா உண்டாக்கிட்டு வருதுன்னு சொல்ற, நம்ம போய் பார்க்கறது இல்லை. விஞ்ஞானிகள் சொல்றாங்க, நம்புறோம். ஒரு சாதாரண மனிதனுக்கு பின்னால் தனக்கு பின்னால் என்ன நடக்கும் என்பதே தெரியாது, தன் வாழ்க்கையிலேயே முன்பின் என்ன நடக்க போகுது என்று தெரியாத ஒரு மனிதன் சொல்லக்கூடிய ஒரு சிற்றறிவு உடைத்த ஒரு மனிதனுடைய வார்த்தையை நம்புகின்றோம். ஆனால் பேரருள் மிக்க பேராற்றல் மிக்க வல்ல ரஹ்மான் தன்னுடைய அத்தாட்சிகளை விரிவுபடுத்தி பல்வேறு விதமான அறிவியல் கருத்துக்களை உள்ளடக்கி இறக்கப்பட்ட இந்த வசனங்களை ஈமான் கொள்ள மாட்டார். இது ஒரு புராணம் என்று சொல்லிவிடுவார்கள், இது ஒரு கதைகள் என்று சொல்லுவார்கள். இவைகள் எல்லாம் என்னது? கட்டுக்கதைகள் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு பேர் என்ன? பகுத்தறிவாளன் அப்படிமா. அதாவது ஒன்னா நம்பர் முட்டாளுக்கு பேர் என்ன? பகுத்தறிவாளன். அறிவாளிங்கிறது ஒரு பொருளை பார்த்து இன்னொரு பொருளை அவன் விளங்கணும். பார்த்த பொருளை விளங்குறதுக்கு பேர் யாரும் இல்ல, அறிவாளி இல்ல. கடவுளை என்கிட்ட காட்டு அப்படிம்பானுங்க, கடவுளை என்ன காட்டு அப்படின்னு சொன்னா அவர் பெரிய பகுத்தறிவாளன்றாங்க. ஒரு பொருளை காட்டி அந்த பொருளை விளங்குவதில்லை, இன்னொன்றை விளங்கணும். அதான் மனிதன் பகுத்து அறிபவன் அப்படின்னு.
அது மாதிரி இறைவனுடைய அத்தாட்சி எல்லாம் நிறைய பரவ விட்டிருக்கின்றான். இந்த அத்தாட்சிகளை பார்த்து இதை படைத்த ஒருவன் இருக்கின்றான் என்று என்ன செய்ய நம்ப வேண்டும். ஆனா அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டா வலாக்கின் அக்ஸரன் நாசி, ஆனா மனிதர்கள் அதிகமானவர் என்ன செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. இது ஒரு கதைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அறிவாளிகள் இது விளக்கமாக விளங்கும் பொழுது, தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொழுது இது இறைவனுடைய வசனங்கள் தான் என்று என்ன செய்வார்கள், விளங்கிக் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து தன்னுடைய அந்த அத்தாட்சியை ஒவ்வொன்றாக என்ன செய்கிறான், எடுத்து வைக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை நாம் அடுத்து பார்ப்போம். சுப்ஹான.